அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இது வரைக்கும் நடந்த அனைத்து பப்ளிக் எக்ஸாம் கொஷின் பேப்பரில் கேட்ட அளவியல் அந்த பாடத்தில் இருக்கிற பயிற்சி கணக்குகள் என்னென்ன கேட்டிருந்தாங்களோ அது எல்லாமே தொகுத்து ஒரு வீடியோவாக நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதுலேயுமே வந்து இந்த பயிற்சி கணக்குகளில் 2-3 கிட்டத்தட்ட ஒரு 4 கணக்கு வந்து 2 கேள்வித்தாள்கள் 3 கேள்வித்தாள்களில் ரிப்பீட் ஆகிருக்கு. ஸோ அதனால் இதை வந்து நீங்கள் கொஞ்சம் கவனம் கொடுத்து பார்த்தீங்கன்னா மேபி இந்த டைம் நமக்கு வந்து ஒரு லக் இருந்ததுன்னா இதுலேருந்து ஒரு கணக்கு வரும், நம்ம அந்த 5 மார்க் வாங்கலாம். சரியா? பார்ப்போம், வீடியோக்குள்ளே போகலாம். பயிற்சி 7.1 மொதல் கணக்கு. ஒரு உருளையின் ஆரம் மற்றும் உயரங்களின் விகிதம். ஆரத்தையும் உயரத்தையும் விகிதத்தில் உருளையோடது கொடுத்துருக்காங்க 5:7. வலைப்பரப்பு நேரடியாக கொடுத்துட்டாங்க 5500 சதுர சென்டிமீட்டர். உருளையோட ஆரம் மற்றும் உயரம் காண்கன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ரேஷியோவில் விகிதத்தில் கொடுத்துருக்காங்க. அதை நம்ம என்ன எப்படி எழுதிக்குவோம்? ரேஷியோவை R by H equal to 5/7. So இதுலேருந்து ஆர் மதிப்பு கண்டுபிடிக்கிறோம். ஏன்னா ஏதாவது ஒன்று கண்டுபிடிச்சா தான் இன்னொன்று கண்டுபிடிக்க முடியும். ஆரமும் கண்டுபிடிக்கணும் உயரமும் கண்டுபிடிக்கணுங்கிறப்ப இந்த ஹெச் இங்கிட்டு போகிறப்ப என்ன ஆயிரும்? பெருக்கல்ல போயிடும். ஸோ ஆர் வர இடத்துல நம்ம என்ன பிரதிட்டுக்கலாம்? 5/7 ஹெச்ன்னு கொடுத்துக்கலாம். ஸோ வலைப்பரப்பு கொடுத்துருக்காங்க. வலைப்பரப்போட ஃபார்முலா என்னது? 2 பை ஆர் ஹெச்சோட மதிப்பு தான் இது. ஸோ 2 இன்ட்டு 22/7, ஆரின் மதிப்பு என்னது? 5/7 ஹெச். இங்கே இன்னொரு ஹெச், இந்த ஃபார்முலாவில் உள்ள ஹெச். ஸோ அந்த H into H H square, மற்ற எல்லாமே அப்படியே இங்கிட்டு போகுது. அடித்து கொடுத்தது பாருங்கள். அஞ்சாவது வாய்ப்பாடில் மொதல் அடித்து கொடுத்துருக்கேன். 5500 அடித்து கொடுக்குறப்ப 1100ன்னு கிடைக்குது. அகைன் என்ன பண்ணியிருக்கேன்? 11வது வாய்ப்பாடில் அது ரெண்டையும் அடித்து கொடுத்துருக்கேன். ஈர் 11, இது ஒரு 11 ப்ளஸ் கிட்டக்கு என்ன வந்துடும்? 2 0. ரெண்டால் ஒரு தடவை மொதல் அடித்து கொடுக்குறேன். அப்போ என்ன கிடைக்குது? 50ன்னு கிடைக்குது. இங்கே ஒரு 2 இருக்கா? திரும்ப 50 அடித்து கொடுக்கும்போது 25ன்னு கிடச்சிருச்சு. ஸோ ஹெச் ஸ்கொயரின் மதிப்பு 25 இன்ட்டு 7 இன்ட்டு 7. ஹெச் வேணுங்கிறனால இந்த 25 இதெல்லாம் பெருக்காமல் என்னப்பா அப்படியே வச்சுக்கிறோம். ஸோ ஹெச் ஸ்கொயர், ஹெச் வேணும்னா ரூட் எடுக்கணும். அப்போ 25ஓட வர்க்கமூலம் என்னது? 5. 7 இன்ட்டு 7 2 7 ஒரு 7. அப்போ ஐ7 35. இதுதான் என்னது? உயரத்தோட மதிப்பு. அப்போ அதை வச்சு ஆர் கண்டுபிடிக்கிறோம். 5/7 இன்ட்டு ஹெச். இந்த 35 போட்டு பெருக்கிறோம். 7ஆல் அடித்து கொடுக்குறோம். இது ஒரு தடவை, இது 5 தடவை. அப்போ என்ன கிடச்சிடும்? ஐயஞ்சு 25. ஸோ இதான் என்னது? ஆரமும் உயரமும் விகிதம் கொடுத்துருந்தா ஏதாவது ஒன்றை வந்து இந்த மாதிரி ரீரைட் பண்ணிவிட்டு அங்கே நம்ம சப்ஸ்டியூட் பண்ணணும். சப்ஸ்டியூட் பண்ணிவிட்டா ஃபஸ்ட்டு ஒன்று கிடைக்கும். அந்த இன்னொன்று இந்த என்ன நமக்கு ரீரைட் பண்ணமோ அதை வச்சு கண்டுபிடிச்சிக்கலாம். சரியா? நிறைய கணக்குகள் பார்த்தோம்னா இந்த பப்ளிக் கேள்வித்தாள்களில் பயிற்சி 7.2 கேட்டிருக்காங்க. அதில் ரெண்டாவது கணக்கு பாருங்கள். விட்டம் 20 சென்டிமீட்டர் உள்ள ஓர் உருளை வடிவ கண்ணாடி குவளையில் 9 சென்டிமீட்டர் உயரத்திற்கு நீர் உள்ளது.
ஆரம் 5 சென்டிமீட்டர் மற்றும் உயரம் 4 சென்டிமீட்டர் உடைய ஒரு சிறிய உலோக உருளை நீரில் முழுமையாக மூழ்கும் போது ஏற்படும் நீரின் உயர்வை காண்க. ஸோ ஒரு உருளை வடிவ கண்ணாடி இது. அதில் வந்து ஒரு உலோக உருளையை போடுறாங்க. உள்ளே போடும்போது நமக்கு தெரியும், ஒரு தண்ணி இருக்கக்கூடிய ஒரு பாத்திரத்தில் நம்ம எந்த பொருளை போட்டாலும் தண்ணியின் அளவு கூடும். அந்த கூடுன அளவு என்னன்னு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு கண்ணாடி உருளையோட விட்டம் எடுத்துக்கிறோம், ஆரம். இப்போ அதில் இருக்க உயரம் வந்து 9 சென்டிமீட்டரில் இருக்குப்பா. நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது இனிமேல் உயர போகிறது. அந்த உயர போகிறத வந்து H1 அப்படின்னு வச்சுக்கோ. இதான் நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது. இங்கே உலோக உருளை பாருங்கள், அதில் ஆரமும் உயரம் இருக்குது. ஸோ அகெயின் ரெண்டு வரனால என்ன பண்ணுறோம், இங்கே நம்ம பிரதிட்டுருவோம் ஆரத்தை, பிரச்சனை இல்லை. இது R1, இது R2, இது H1 நம்ம கண்டுபிடிக்கணும். H2ங்கிறது இந்த போட போகிறதோடது, அது கொடுத்துருக்காங்க. ஸோ வெளியேற்றப்பட்ட நீரின் கன அளவு ஈக்குவல் டு உலோக உருளையின் கன அளவு. ஸோ அந்த உள்ளே உழுகுது, இது விழுந்தனால வெளியே போன தண்ணி. ஸோ ரெண்டு எப்படி இருக்கும்? சமமாக இருக்கும். இப்போ இதுவும் உருளை தான், இதுவும் உருளை தான். இப்போ ஃபார்முலா என்னது? Pi R1 square H1, இதுக்கு பை R2 square H2. இந்த H1 நமக்கு தெரியாது. பை பை என்ன ஆகும்பா? ரெண்டு பக்கமும் கேன்சல் ஆயிரும். ஆர் மதிப்பு என்னது? 10. 10 இன்ட்டு 10 இன்ட்டு H1. இந்த உயரம் வந்து ஆல்ரெடி உள்ளது. இப்போ நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது இந்த உயரம் தான், அந்த கூடுன உயரம். அதை எடுத்து கணக்கிட போகிறோம். அடுத்து இங்கே வந்து என்னப்பா? 5 இன்ட்டு 5 இன்ட்டு 4. நமக்கு தேவை H1. So இங்கிட்டு கொண்டு வரோம். எல்லாமே என்ன ஆயிடுது? அடியாயிருது. அப்போ H1இன் மதிப்பு என்னப்பா? 1 சென்டிமீட்டர். அப்போ அந்த உலோக உருளையை போட்டோடனே ஏற்கனவே 9ஆக இருந்தது, இப்போ என்னவாயிருக்கும்? 10, அதாவது 1 சென்டிமீட்டர் கூடியிருக்கும் நீரின் அளவு. சரியா? அதுதான் அந்த ஏற்பட்ட நீரின் ஏற்படும் உயர்வு. அடுத்த கணக்கு பயிற்சி 7.2ல் மூணாவது கணக்கு. 484 சென்டிமீட்டர் சுற்றளவுள்ள ஒரு மரக்கூம்பின் உயரம் 105 சென்டிமீட்டர் எனில் கூம்பின் கன அளவை காண்க. சுற்றளவு. ஸோ சுற்றளவுனால என்னப்பா? கூம்பு வந்து இப்படி இந்த வடிவத்தில் இருக்கும். ஸோ சுற்றளவுங்கிறப்ப இந்த சுற்றளவோட ஃபார்முலா என்னது நமக்கு தெரியும். ஒரு வட்டத்தோட சுற்றளவு ஃபார்முலா என்னது? 2 pi r. அதுலேருந்து, ஏன்னா நேரடியாக இவங்க கொடுக்கல, உயரம் தான் நேரடியாக கொடுத்துருக்காங்க. ஆரத்தை நம்ம அந்த சுற்றளவை பயன்படுத்தி கண்டுபிடிக்கணும். 2 pi r equal to 484 சுற்றளவு கொடுக்கப்பட்டுள்ளது. இப்போ 2 இன்ட்டு 22/7 இன்ட்டு ஆர் எல்லாத்தையும் அந்த பக்கம் கொண்டு போகிறோம். கேன்சல் பண்ணுறப்ப என்ன கிடைக்கிது? ஆர் ஈக்குவல் டு 77 சென்டிமீட்டர். ஹெச் கேள்வியிலே கொடுத்துருக்காங்க 105. நம்ம ஆர் இருக்குது, ஹெச் இருக்குன்னா கன அளவு என்னப்பா? 1/3 pi r square h. மதிப்புகளை கொடுக்குறோம். எல்லாமே அடித்து கொடுத்துட்டு, ஸோ கொஞ்சம் நிறைய நம்பர் இருக்குது. 22 இன்ட்டு 11 இன்ட்டு 77 இன்ட்டு 35, 22 இன்ட்டு 11 பண்ணுறோம். அடுத்து அதை 77ஆல் பெருக்கிறோம். அந்த வர ஆன்சரை 35ஆல் பெருக்கும்போது 65 21 90ன்னு கிடைக்கிது. ஸோ இதுதான் என்னது? கூம்பின் கன அளவு. இந்த பெருக்கல்ல தான் உனக்கு இருக்குது. கணக்கு பாருங்கள், ரொம்ப சின்னது தான். இந்த பெருக்கல்ல நீங்கள் ஒரு நம்பர் தவறு விட்டால் கூட என்னாகும்? அந்த மதிப்பு மாறிடும்.
அடுத்த கணக்கு பயிற்சி 7.2ல் ஆறாவது கணக்கு. சம ஆரங்கள் கொண்ட இரு கூம்புகளின் கன அளவுகள் கொடுத்துருக்காங்க. சம ஆரங்கள் ரெண்டு கூம்பு, ஒரு கூம்பை கூம்பு 1 வச்சுக்குவோம், கூம்பு 2ன்னு வச்சுக்குவோம். ஆரங்கள் என்னப்பா சமம்ன்றப்ப ரெண்டுக்குமே என்னதான் ஆர் மற்றும் 5440 கன சென்டிமீட்டர். ஸோ கன அளவுகள் கொடுத்துருக்காங்க 5040. ஃபஸ்ட்டு உள்ளதோடது 3600, செகண்ட் உள்ளது 5040 எனில் உயரங்களின் விகிதம் காண்க. ஆரங்கள் சேம்னு கொடுத்துட்டாங்க. கணங்களின் விகிதம் எப்பவுமே கன அளவு வந்து வீன்னு எடுத்துக்கிறணும், இங்கிலீஷில் வேல்யூம் அப்படிங்கிறனால. ஸோ அதோடைய ரேஷியோவும் கொடுத்துருக்காங்க. அப்போ V1 by V2ஓட மதிப்பு இது. அப்போ 1/3 பை ஆர் ஸ்கொயர், ரெண்டுக்குமே என்ன தான் ஆர் ஸ்கொயர், ஏன்னா ஆரங்கள் சமம். இதுக்கு H1 வச்சுக்கிறோம், உயரங்கள் வந்து என்னப்பா H1 H2ன்னு வச்சுக்குவோம். அதன் விகிதம் தான் கண்டுபிடிக்கணும். ஸோ 1/3 அடியாயிரும், பை அடியாயிரும், ஆறும் சேம்ங்கிறனால அடியாயிரும். இப்போ H1 by H2 அடிச்சு கொடுக்குறப்ப என்ன கிடைக்குது? 5/7ன்னு கிடைக்குது. அப்போ உயரங்களின் விகிதம் 5:7. ஸோ ஜஸ்ட் இதை அடித்து கொடுக்கணும். நம்ம ஞாபகம் வச்சுக்க வேண்டியது என்னது? ஆரம் சமம், அப்போ ஆரமும் அடியாயிருங்க. இதை அடித்து கொடுக்கணும். ஸோ கரெக்டாக அந்த வாய்ப்பாடுகள் கொடுத்து அடித்து கொடுத்தீங்கன்னா 5:7ன்னு கிடைக்கும். சரியா? சம ஆரங்கள்னா அதான் அதுக்கு அர்த்தம். அடுத்த கேள்வி பயிற்சி 7.2ல் ஏழாவது கணக்கு. இரு கோளங்களின் ஆரங்களின் விகிதம் 4:7 எனில் அவற்றின் கன அளவுகளின் விகிதம் காண்க. என்னப்பா கொடுத்துருக்காங்க? கோளங்களோட ஆரங்கள். ஸோ இரு கோளங்கள்ங்கிறப்ப R1 R2 எடுத்துக்கிறோம், அதன் விகிதம் இருக்குது. கன அளவோட விகிதம் என்னது? V1:V2. அப்போ V1 by V2ன்னு எழுதிக்கலாம். ஃபார்முலா என்னது கோளத்துக்கு? 4/3 பை ஆர் கியூப். இங்கே ரெண்டுங்கிறனால pi R1 cube pi R2 cube. இது ரெண்டு என்ன ஆயிரும்? 4/3 4/3 கேன்சல் ஆயிரும், பை கேன்சல் ஆயிரும். R1 மதிப்பு என்னப்பா? இங்கே என்ன இருக்குது? R1 is to R2 இந்த இருக்குது. R1 by R2வின் மதிப்பு 4/7. அப்போ R1 cube by R2 க்யூப்னா எப்படி எழுதிக்கலாம்? R1 by R2 the whole க்யூப்னு எழுதிக்கலாமா? அதனால தான் இங்கே என்ன பண்ணியிருக்கோம்? 4 கியூப் is by 7 க்யூப்னு போட்டு நானாங்க 16 16 4 64. அதே மாதிரி 7 7 49, 49 7 343. ஸோ சிம்பிளாக நமக்கு மதிப்பு கிடச்சிருச்சு. ஞாபகம் வச்சுக்க வேண்டியது என்னது? ஆரங்களின் விகிதமை வந்து க்யூப் பண்ணணும் அப்படிங்கிறத கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கணும். சரியா? இதுவும் ரெண்டு கேள்வித்தாளில் கேட்டிருக்காங்க. மேபி 2 மார்க்கில் கேட்கலாம். சிம்பிளாக தானே இருக்குது கணக்கு. அதனால் ஒரு தடவை நீங்கள் இந்த விகிதங்கள் வரக்கூடிய கணக்குகளுக்கு தனி முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கவும். காரணம், அளவியலை பொறுத்த வரைக்கும் அனைத்து இது வரைக்கும் அந்த எல்லா கேள்வித்தாள்களையும் ஒப்பிட்டு பார்த்ததில் பயிற்சியில் கேட்டது ஃபுல்லாக என்னதான்? விகிதங்கள் தொடர்பான கணக்குகள் தான்.
அதே பயிற்சியில் 10வது கணக்கு, உயரம் 16 சென்டிமீட்டர் உடைய ஒரு கூம்பின் இடைக்கண்ட வடிவில் அமைந்த கொள்கலன் ஒன்றின் மேற்புற திறந்த நிலையில் உள்ளது. கீழ்ப்புற ஆரம் மேற்புற ஆரம் கொண்ட கொள்கலன் முழுமையாக பால் நிரப்பப்படுகிறது. 1 லிட்டர் பாலின் விலை 40 எனில் நிரப்பப்படும் பாலின் மொத்த விலையை காண்க. ஸோ உயரம் இருக்குது, மேற்புற ஆரம் கீழ்ப்புற ஆரம் இருக்குது. பால் நிரப்புறாங்க அப்படின்னா என்ன கண்டுபிடிக்கணும்? கன அளவு. ஃபார்முலா என்னது? Pi h by 3 into r square plus RR plus r square. Just மதிப்புகளை பிரதியிடுறோம். பார்த்தாலே தெரியுது எந்த ஒரு எண்களும் இந்த இடத்துல வந்து என்னதுப்பா ஏழாவது வாய்ப்பாடில் போகலை. அப்போ மேலே இருக்க எண்களை ஃபுல்லாக இந்த இது மட்டும் 3ஆல் அடி குடிச்சிட்டோம். மேலே இருக்க நம்பரை ஃபுல்லாக 22 16ஆல் பெருக்கிறோம். அடுத்தது வந்த ஆன்சரை 208ஆல் பெருக்கியிருக்கோம். இதை என்ன பண்ணுறோம்? 7ஆல் வகுக்கிறோம். வகுக்கிறப்ப என்ன கிடைக்குது? 10,459.428. ஸோ அதில் 1 டெசிமல் தள்ளி வச்சுக்குவோம், 4 3. நமக்கு என்ன தெரியும்? 1000 கன சென்டிமீட்டர் ஈக்குவல் டு 1 லிட்டர். அப்போ இங்கே 10,459.43 கன சென்டிமீட்டர் எத்தனை லிட்டர்னு கண்டுபிடிக்க 1000த்தால் வகுக்கணும். வகுக்கிறப்ப என்னது? 3 தசம எண்கள் தள்ளி புள்ளி போகும். அப்போ என்ன கிடைக்கும்? 10.459443. இங்கே இரு தசம எண்ணுக்கா 3 தசம எண்ணுக்கு நிறுத்திக்கிறாங்க. 1 லிட்டரோடது 40னா இத்தனை லிட்டரோட விலை 40ஆல் பெருக்கிட்டாங்க. ஸோ இதுவும் அடிக்கடி கேட்கக்கூடிய கணக்கு. கண்டிப்பாக இடைக்கண்டத்துலேருந்து ஒரு கணக்கு கேட்பாங்க. அது முக்கியமாக கன அளவு. ஜஸ்ட்டு கன அளவு கண்டுபிடிச்சிருக்கோம். ஏழாவது வாய்ப்பாட்டில் போகக்கூடா முடியாத நம்பர்களுக்கு கொஞ்சம் பொறுமையாக மேலே இருக்க எண்கள்லாம் பெருக்கிட்டு 7ஆல் வகுத்து பாருங்கள். 1 லிட்டரோட விலை எதுனா அப்போ 10 புள்ளி இந்த லிட்டரோட விலை எவ்வளவு? 40ஆல் பெருக்கிட்டோம். ஸோ ஒரே ஒரு விஷயம் இங்கே நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். 1 லிட்டர் ஈக்குவல் டு 1000 கன சென்டிமீட்டர். அப்போ இது கன சென்டிமீட்டர் லிட்டராக மாற்றணும்னா 1000த்தால் வகுக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ 40ஆல் பெருக்கிட்டு 2 தசம எண் இருக்குது, 3 தசம எண் தள்ளி புள்ளி வச்சப்போ நமக்கு என்ன கிடைக்குது? ரூபாய் 418.36 36 பைசா அப்படின்னு கிடைக்குது. அடுத்த கணக்கு பயிற்சி 7.3ல் ரெண்டாவது கணக்கு. ஸோ அதை நாதன் அப்படிங்கிற ஒருத்தர் பேரில் ஆரம்பிக்கும். இதுவும் வந்து 2-3 கேள்வித்தாளில் ரிப்பீட் ஆயிருக்கு. நாதன் என்ற பொறியியல் மாணவர் ஒரு உருளையின் இருபுறமும் கூம்புகள் உள்ளவாறு ஒரு மாதிரி ஒன்றை உருவாக்கினார். மாதிரியின் நீளம் 12 சென்டிமீட்டர் மற்றும் விட்டம் 3 சென்டிமீட்டர் ஆகும். ஒவ்வொரு கூம்பின் உயரமும் 2 சென்டிமீட்டர் இருக்குமானால் நாதன் உருவாக்கிய மாதிரியின் கன அளவை காண்க. ஸோ பாருங்கள், ஒரு உருளை மொத்தம் 12. ஸோ இது 2 இது 2ங்கிறப்ப இங்கிட்ட இங்கிட்டு 2 போயிடுச்சுன்னா என்ன கிடைக்கும்? உருளையோடது 8. அடுத்து விட்டம் 3 கொடுத்துருக்காங்க. அப்போ ஆரம் என்னவா இருக்கும்? 1.5. அடுத்து கூம்பின் உயரமும் இருக்குது. ஸோ கேட்டிருக்கிறது மொத்த கன அளவு. அப்போ நாதனின் மாதிரியின் கன அளவு ஈக்குவல் டு உருளையின் கன அளவு ப்ளஸ் இரு கூம்புகளின் கன அளவு. தனித்தனியாக கண்டுபிடிப்போம். உருளை ஆரம் இருக்குது, உயரம் இருக்குது, கன அளவு.
பை ஆர் ஸ்கொயர் ஹெச் பிரதிட்டு அப்படியே வச்சுக்குவோம். ஏன்னா காமன் எடுக்கிறத எடுத்துகிட்டு பெருக்குன்னா ஈஸியாக இருக்கும். இரு கூம்புகள், ஆரம் இருக்குது, உயரம் இருக்குது. 2 into 1/3 pi r square h. அப்போ 2/3 22/7 ஆர் ஸ்கொயர் ஹெச். மாதிரியின் கன அளவு ஈக்குவல் டு இது ப்ளஸ் இது. இதில் எது பொதுவாக இருக்குது? 22/7 பொதுவாக இருக்குது. 1.5 1.5 பொதுவாக இருக்குது. மீதி இங்கே என்ன இருக்குப்பா? 8 மட்டும் இருக்குது. இங்கே என்ன இருக்குப்பா? இங்கே ஒரு 2/3 2. அப்போ 2 2 4/3 இருக்குது. ஸோ இதை சுருக்கியிருக்கோம். 8/3 ப்ளஸ் 4/3. ஒரு மூணு மூணு குறுக்க பெருக்கிறோம். 8 3 24, ஒரு நான்கு நான்கு. என்ன கிடைக்குது? 28/4ன்னு கிடைக்குது. இப்போ அடிச்சு கொடுக்குறோம். ஏழாவது வாய்ப்பாட்டில் போகக்கூடிய நம்பராக இருக்குது. அடிச்சு கொடுத்துட்டோம். 22 0 5ஆல் பெருக்கிறோம். அடுத்தது 1.5 15ஆல் பெருக்கிட்டு ஒரு தசம எண் தள்ளி புள்ளி வைக்கிறோம். அடுத்து வர ஆன்சரை 4ஆல் பெருக்கிறோம். கடைசி என்ன கிடைக்குது? 66. ஸோ ரொம்ப சிம்பிள். நாதன் அப்படின்னு ஆரம்பித்தாலே கண்ணை மூடிக்கிட்டு உருளை ப்ளஸ் 2 கூம்புகளுடைய கன அளவை கண்டுபிடிச்சி கூட்டினா போதும். ரிப்பீட்டடாக கேட்டுக்கிட்டே இருக்காங்க இந்த கேள்வி. அப்படிங்கிறப்ப 66 கன சென்டிமீட்டர் அப்படிங்கிறது உன் மனசில் பதிஞ்சிடணும். ஸோ ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. ஸோ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பப்ளிக்கில் ரிப்பீட்டடாக கேட்ட அந்த பயிற்சி கணக்குகள் அளவியல் தலைப்பில். ஸோ க்ரியேட்டிவில் 2 மார்க்கில் பப்ளிக்கில் ஒரு 2 கேள்வி கேட்டிருக்காங்க. அவங்களா உருவாக்கின கேள்வி. அது 2 கணக்கு பார்ப்போம். 2 மார்க் தான் அது. ஒரு உள்ளீடற்ற உருளையின் உயரம் உட்புற மற்றும் வெளிப்புற ஆரங்கள் முறையே 9, 3 மற்றும் 5 ஆகும். உருளை உருவாக்க தேவைப்படும் இரும்பின் கன அளவை காண்க. ஸோ ஜஸ்ட் கன அளவு, உள்ளீடற்ற உருளையோட கன அளவு. அங்கே பை ஆர் ஸ்கொயர் ஹெச்சாப்பா உருளைனா உள்ளீடற்றன்னு வந்தால் என்னப்பா வந்துடும்? அந்த ஆர் ஸ்கொயரில் அந்த தடிமன் அதை நம்ம கழிக்கணும். அதனால பை ஆர் ஸ்கொயர் எடுக்கிறதுல என்னப்பா வந்துடும்? R square minus r square into ஹெச்னு வந்துடும். ஆர் இருக்குது, ஆர் இருக்குது, ஹெச் இருக்குது. ஜஸ்ட்டு பிரதிடுறோம், சுருக்குறோம். 7ஆல் போகலை, 22 16ஆல் பெருக்கிறோம். வர ஆன்சரை 9ஆல் பெருக்கிறோம். அந்த வந்த ஆன்சரை 7ஆல் வகுக்கிறோம். ஸோ 2 தசம எண் திருத்தமாக வச்சிடுறோம். ஸோ இதுதான் என்னது? உள்ளீடற்ற உருளையோட கன அளவு. ஸோ தேவைப்படும் இரும்பின் கன அளவுன்னு போட்டு கடைசியாக எடுத்து எழுதிருங்க. ஸோ இது வந்து ஆரம்பத்தில் 2019 2020 அந்த டைமில் வந்த பப்ளிக் கொஷின் பேப்பரில் 28வது 2 மார்க்காக கேட்கப்பட்ட கேள்வி. இந்த கேள்வியுமே ஆரம்பத்தில், அதாவது 2019 சப்ளிமெண்ட்ரி எக்ஸாம், அநேகமாக செப்டம்பர்னு நினைக்கிறேன், அதில் வந்த கிரியேட்டிவ் 2 மார்க்கு 28வதாக கேட்கப்பட்ட கேள்வி. இரு நேர்வட்ட கூம்புகளின் உயரங்களின் விகிதம் 1:2 மற்றும் அவற்றின் அடிப்பக்க சுற்றளவுகளின் விகிதம் 3:4 எனில் அவற்றின் கன அளவுகளின் விகிதம் காண்க. இரண்டு கூம்புகள், கூம்பு 1 கூம்பு 2, ஆரம் R1 உயரம் H1, இங்கே R2 H2. உயரங்களின் விகிதம் H1 is to H2 வந்து 1:2. அப்போ H1 by H2 என்னப்பா? 1/2. சுற்றளவின் விகிதம் 2 pi R1 is to 2 pi R2. சுற்றளவுனால என்னப்பா வந்துடணும்? 2 பை ஆர் வந்துடணும். அப்போ வகுக்கிறப்ப என்ன கிடைக்குது? R1 by R2 equal to 3/4ன்னு கிடைக்குது.
கன அளவின் விகிதம் V1 is to V2, V1 by V2ன்னு எழுதிக்குவோம். கூம்புங்கிறப்ப 1/3 pi R1 square H1 by 1/3 pi R2 square H2. 1/3 1/3 அடியாயிரும், H by by அடியாயிரும். R1 square H1 by R2 square H2. R1 என்னது? இந்த இருக்குது 3:4 கடைசியாக வந்துச்சா? அப்போ R1 3, R2 4, H1 1, H2 2. அதை அப்படியே பிரதியிடும். 3 ஸ்கொயர் இன்ட்டு 1, இங்கே 4 ஸ்கொயர் இன்ட்டு 2. 3 3 9, நானாங்க 16, 2 32. அப்போ கன அளவின் விகிதம் என்னன்னு கிடைக்குது? 9:32. ஸோ இந்த வீடியோவில் பார்த்த கிட்டத்தட்ட ஒரு 9 கணக்குகள் கிட்ட பார்த்துருக்கோம்னு நினைக்கிறேன். இது எல்லாமே வந்து பப்ளிக்கில் அடிக்கடி கேட்கப்பட்ட அளவியலில் உள்ள கணக்குகள். ரொம்ப ஈஸி. ஃபார்முலாவை நீ தரவாக படிச்சுட்ட அப்படின்னா தயவு செஞ்சு வீடியோவை ஒரு தடவைக்கு இல்லை, ரெண்டு தடவைக்கு இல்லை, ஒன் டைம் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. நியர்லி 29 டேஸ் அந்த வீடியோ அப்படியே உன்னோட யூடியூப்பில் தான் இருக்கும். திரும்ப திரும்ப பார்த்தீங்கன்னா உனக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். மிஸ் பிடிஎஃப்பும் அனுப்பி வைக்கிறேன். அதை வந்து நீங்கள் நோட்டில் காப்பி பண்ணிடணும், சரியா? ஸோ இரண்டாவது யூனிட், அதாவது எண்களும் தொடர்வரிசைகளும். மூன்றாவது யூனிட் இயற்கணிதம். ஐந்தாவது யூனிட் ஆயத்தொலை வடிவியல். அதே மாதிரி ஏழாவது யூனிட் அளவியல். இந்த நான்கு மிக முக்கியமான யூனிட். Because கட்டாய கேள்வி 2 மார்க்காக இருக்கட்டும், 5 மார்க்காக இருக்கட்டும், 1 மார்க்காக இருக்கட்டும், ரிப்பீட்டடாக வரக்கூடியது இந்த யூனிட்டுகளில் தான். அதுலேயும் 2, 3, 5 காட்டிலையும் ஏழாவது யூனிட் வந்து நீ ஃபார்முலா மட்டும் படிச்சுட்ட, அந்த இருக்கக்கூடிய அந்த அனைத்து ஃபார்முலாவும் நீ தரவாக படிச்சுட்டேன்னா கட்டாயமாக நீ வந்து 2 2 மார்க்கு, 2 5 மார்க்கு, இல்லைன்னா 3 2 மார்க்கு, ஒரு 5 மார்க்கு நீ தாராளமாக அட்டன் பண்ணலாம். ஸோ டைம் ஒதுக்கி தயவு செஞ்சு அந்த ஃபார்முலாஸை அட்லீஸ்ட் மனப்பாடமாவது பண்ண ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஃபெயிலாக வாய்ப்பே இல்லை. ஃபார்முலா ஏன்னா எவ்வளவோ நம்ம மனப்பாடம் பண்ணியிருக்கோம் சிறு வயதுலேருந்து, எவ்வளவோ கொஸ்டின்ஸ் மற்ற பாடங்கள் நம்ம படிக்கிறோம். இந்த ஃபார்முலாவை மட்டும் கொஞ்சம் டைம் ஒதுக்கி படிச்சிங்க அப்படின்னா கட்டாயமாக இதில் வரக்கூடிய ஒரு 10 மார்க்கை வாங்கிட்டீங்க அப்படின்னா கிராஃப் இருக்குது, ஜாமெண்ட்ரி இருக்குது, 1 மார்க் இருக்குது, மொதல் யூனிட் இருக்குது, ப்ளஸ் வர்க்கமூலம் பார்ப்போம், நாற்கரத்தின் பரப்பளவு பார்ப்போம், பிதாகரஸ் தேற்றம் படிக்கிறீங்க, அடுத்தது அணி பெருக்கல் பார்க்குறோம். அதே மாதிரி இந்த யூனிட்டில் ஃபார்முலாவை நீ படித்து அதை பிரதியிட்டு வரைக்கும் ஜஸ்ட் அதை சப்ஸ்டியூட் பண்ணி விட்டுருந்தா கூட 5 மார்க்லாம் 2-3 மார்க் போடுவாங்க. அதனால் உனக்கு வந்து ஃபெயில் ஆகுறதுலேருந்து நீ தப்பிக்க வாய்ப்பு இருக்குது. அளவியலுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பாருங்கள். ஃபஸ்ட் மார்க் வாங்குறவங்களும் சரி, லாஸ்ட் மார்க் வாங்குறவங்களும் சரி. Thank you.